ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னிடம் ஒரு முக்கியமான செய்தியை கூற கால் கடுக்க நிற்கிறேன். ஏன்னா அதில் ஒரு விஷயம் உள்ளது உனக்கு. உடனே கேட்டுவிடு தங்கமே. சீக்கிரமாக உனக்கு நல்ல வழி பிறக்கப் போகுது. என்னிடம் முழு மனதோடு கேள். போதனையை மட்டும் நீ உணர்ந்தால் எதுவும் உன் சாதனையாக இருக்கப் போகிறது. இப்போது இழந்ததை நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய், வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். உன்னை வேதனைப்படுத்துபவர்களை நினைத்து கலங்கிக் கொண்டிருக்கிறாய். நீ நன்றாக இருக்கக்கூடாது என நினைத்து உன்னை கவிழ்க்க நினைப்பவர்களை நினைத்து எண்ணி எண்ணி கலங்குகிறாய். உன்னை நல்லது செய்ய விடாமல் தடுப்பவர்களை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். உன் சொந்தம் உனக்கு ஆதரவு தராமல் தொந்தரவு கொடுத்து கொண்டே இருக்கிறதை நினைத்து வேதனைப்படுகிறாய். உன் வளர்ச்சி கண்டு பொறாமைப்படுபவர்களை நினைத்து புலம்புகிறாய். இப்படி உன்னை சுற்றி எப்படியெல்லாம் இருக்கிறார்கள் என்று பார். சுற்றிலும் பிக்கல்கள், பிடுங்கல்கள், இப்படி எண்ணங்களோடு சுற்றி கொண்டிருக்கிறது உன் உறவு, நட்பு. இப்படி நீ இதனால் நீ இப்படி வேதனைப்பட்டால் என்ன செய்ய போகிறாய்? இப்படி வேதனையில் வேதனைப்பட்டு கிடந்தால் என்ன செய்ய போகிறாய்? உன் சாயப்பாவை நம்பு, உனக்கு அனுகிரகம் கிடைக்கும். பயப்படக்கூடாது. நான் இருக்கிறேன், உனக்கு அனைத்தையும் பார்த்துக் கொள்கிறேன். எல்லா துன்பங்களையும் பொறுமையோடு தாங்கிக் கொண்டு என்னை சரணடைந்து விடு. யாரெல்லாம் என் மீது நம்பிக்கை வைத்து என் மீது பாரத்தை செலுத்தி சரணாகதி அடைகிறார்களோ அவர்களை நிச்சயமாக மகிழ்ச்சியில் ஆழ்த்தி விடுவேன். அதுதானே என் கடமை. இனி உனக்கு துன்பமே வராது. நீ அழைக்காமலேயே நான் வந்து விடுவேன். ஏன்னா நீ என் பிள்ளை. என் அருள் உனக்கு எப்போதும் கிடைக்கும். நான் படும் வேதனையும் கஷ்டத்தையும் பாருங்கள் அப்பா என்கிறாய். அதனால் தானே இதுவே சொன்னேன் நான், உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று. உன்னை பார்த்ததால் தான், உன்னை கண்காணித்துக் கொண்டிருப்பதால் தான், உனக்கு கவசமாக இருப்பதால் தான் அனைத்து நிகழ்வுகளும் எனக்கு தெரிகிறது. முடிந்தவரை சுமந்து விட்டேன் சாயப்பா, இனி என்னால் எதுவும் தாங்க முடியவில்லை என்று கதறுகிறாய்.
கவலைப்படாது, என் அனுகிரகத்தால் உன் கிரகம் சரியாகிவிடும். உன்னை செம்மைப்படுத்தி வாழ வைப்பது இந்த சாய்பாபாவின் கடமை, என் கடமை. உனக்கு நடந்த நிகழ்வுகளுக்கெல்லாம் நான் ஒரு கணக்கு வைத்திருக்கிறேன். அவை அனைத்தும் மாறப்போகிறது. நான் உன் வாழ்வை மாற்றி அமைக்கப் போகிறேன். நீயோ உன் குடும்பமோ ஏன் உன் தலைமுறையோ இதற்கு மேல் கலங்கப் போவதே இல்லை. இனி உன் வாழ்க்கையில் கஷ்டம் என்பதை நெருங்கக்கூட விடமாட்டேன். நீ கர்ம பலன்களை விலக்கி உன்னை உயர்த்த நான் கடமைப்பட்டுள்ளேன். இனி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றி பாதை. அந்த பாதை விருட்சமாக மாறி பிரகாசமாக ஒளி வீசப் போகிறது. நீ ஆனந்தத்தை அனுபவிக்கும் காலம் வந்துவிட்டது. நான் உன்னை தேடி அதனால் தானே வந்துள்ளேன். உறுதியாக என்னை நீ நம்புகிறாய் தானே? முட்களால் குத்தி காயப்பட்ட உன் பாதம் மலர் மேல் நடக்கப் போகிறதே. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும், நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றியாக மாறப்போகிறது. இந்த சாயியின் வாக்கை நம்புவாய்தானே? உனக்கும் உன் குடும்பத்தார் அனைவருக்கும் என் அருள் முழுவதுமாக கிடைக்கும். அதனால் தான் உன்னை தேடி உனக்கான இடத்தில் நான் வந்து இதை பேசுகிறேன். உன் வாழ்க்கையில் நான் தினமும் புது புது விஷயங்களை, புது புது அற்புதங்களை நிகழ்த்தி காட்டப் போகிறேன். நீ உன் உடல்நிலை சரியில்லாத போது சிரமத்தோடு என்னுடைய தரிசனத்திற்காக நீ வர வேண்டாம் தங்கமே. உன்னுடைய உடல்நிலை சூழ்நிலை எனக்கு தெரியும். உன்னை பார்ப்பதற்கே உன்னிடத்திற்கு நானே வந்து விடுவேன். அன்பினால் இழப்புகள், எதிர்ப்புகள், போராட்டங்கள், தோல்விகள் வந்தாலும் நீ தைரியமாக போராடணும். உன் பூர்வ புண்ணியம் மிக மிக பெரிது. உன் தாய் தந்தை செய்த புண்ணியத்தால் தான் உன்னை தேடி உன்னை காக்க வந்தேனே. உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. உன் மனம் தெளிவடையப் போகிறது. முக்கியமாக நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. நீ அனைத்தையும் நிச்சயமாக நடந்துவிடும். இப்போதோ உனக்குள்ள ஏதோ ஒன்று முடங்கி கிடக்கு. நீ நீயாகவே இல்லை. நான் உறுதியாக சொல்வேன், நீ நீயாகவே இல்லை. யார் கூறுவதையும் தேவையானதை மட்டும் எடுத்துக்கோ, அனைத்தையும் கேட்காதே. உன் வாழ்க்கையில் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் என ஒட்டுமொத்த வெளிச்சத்தையும் நான் தந்து விடுவேன். உனக்கான வெற்றிகள் எல்லாம் வரிசை வரிசையாக வந்து குவியப் போகிறது. உன்னுடைய பல நாள் சோகத்திற்கு முடிவு கிடைத்துவிடும். உன்னை அழ வைத்தவர்களின் ஆட்டத்தை அடக்கி வைத்து விடுவேன். உன்னுடைய பெரிய பிரச்சனையே தீரப்போகிறது என்பதுதான் உண்மை.
நடக்கவே நடக்காது என்று நினைக்கும் காரியம் நடக்கப் போகிறது. காத்தில் நடக்க இருப்பவை தாமதமாகாது. இக்கட்டான சூழ்நிலை வரும்போது நீயே முடிவெடுத்து விடு. மனதார இவர் நன்றாக இருக்க வேண்டும் என நீ நினைத்தாலே உன் மீது வீசும் காற்று தென்றலாக இருக்கும். எந்தவித பரிதாபமும் யாரிடமும் தேவையே இல்லை. சாயி சாயி என கூறு, ஓடோடி வந்து விடுவேன். கடனில் சிக்கி உள்ள என் பிள்ளைகளுக்கு கடன் தொல்லையால் இருந்து விடுபடச் செய்வேன். முழு முயற்சியோடு உன்னை மட்டும் நீ தயார்படுத்திக்கோ. ஏன் நாட்கள் கடந்து செல்ல செல்ல உன் மீது கருணை அதிகமாகிறது. ஏன்னா என்னிடம், இந்த சாயியிடம் நீ சரணாகதி அடைந்து விட்டாய். குழப்பத்தை முதலில் தூக்கி போடு. என்னையே நினை. ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னிடம் நான் ஓடோடி வந்து விடுவேன். நீ வேலையை செய்ய ஆரம்பித்தாலே நான் ஓடோடி வருவேன். உன்னிடம் ஆனந்தத்தை முற்றிலுமாக நிரப்புவேன். உன் பொறுமைக்கு பரிசு கொடுத்து கொண்டே இருப்பேன். ஒரு கை பார்த்து விடலாம் தங்கமே. உன்னை கரை சேர்ப்பது என் பொறுப்பு. புலம்பக்கூடாது. புலம்பலுக்கு தீர்வை தேடணும். உன் சாதனையை பார்க்க நிறைய பேர் இருக்கிறார்கள். வேதனையை துடைக்க இந்த சாயி நான் இருக்கிறேன். என்னை நம்பு. மங்கள செய்தி கேட்கப் போகிறாய். சந்தோஷத்தில் மிதக்கப் போகிறாய். அதனால் இதை அனைத்தையும் நடக்க உன் சாய் உன்னை காண முக்கியமான செய்தியாக தரத்தான் என்று ஓடோடி வந்தேன். சகலமும் நீயே சாயி என்றுதானே என்னை நினைக்கிறாய். பின்னென்ன, உனக்கு நடப்பது அனைத்தும் நல்லதாக இருக்கும். உன்னுடைய பொறுமைக்கும் நம்பிக்கைக்கும் கிடைத்த பரிசு என்னுடைய உதவி. என்னுடைய உதவியால் உன் குடும்பத்தோடு நீடூழி வாழப்போகிறாய். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.